எனக்கு <laughs> <laughs>

புடிம்பால் நான் போறணும் புடிம்பால் நான் ஏய் கேள்வி கேட்டேன்னா அது கொஞ்சம் கண்டினியூவா அப்படியே போகக்கூடாது அது கொஞ்சம் காடின கொஞ்சம் டைம் தரணும் தெரியாது என்ன தமிழ்ல பதினா பண்ணு பாரு

நீ டா தான்டா நீ தெரியா தெவடியாதான் கரும்பு அப்புறம் தெரியாது அசிங்கமா வரைய வாயில என்ன பாத்தியா என்ன பேசுற

இல்லை டப்பா கோல் அதனால அவன் நாளைக்கு வந்த உடனே சாப்பாடு எப்படி செய்யணும்னா இந்த காலத்தை நெல் எடுத்து நேரம் வச்சிருக்க போறாங்க

குத்திர வேலை வேலை வா வாடகை பை கட்டு போய கோடி போய

ஆதமரை நடுல போட்டானே போடா வாயை வளகாடே ஏய் தெரியாத ஓடி போடா என்னடா வாயால எங்க அண்ணா ஓடி தான் ஊர் பேடி வாயை வர வாய் வச்சிட்டு ஓடுற நீ எங்க மாவுக்கு வேலைய பாட்றீங்க அண்ணா உட்டு ஏய் போ ஏய் அங்கயே போடுமே 什、啊、么？啊啊啊啊

ஏய் தான இது

யாரெல்லாம் குடும்ப பொம்மலையானா தேட போடுவாங்களா அது தொப்புல் பக்கத்துக்கு போடுவாங்களா நான் என்ன சொல்றேன் एक्चुअली இது எனக்கு கம்ஃபர்ட்டபலா இருக்கு நான் போடுவேன் அப்ப ਉਹਨੂੰ கம்ஃபர்ட்டபலா நீ போடுறனா எது கம்ஃபர்ட்டபல் நம்ம தா ஓ தபார் நம்ம எல்லாம் பண்ணனா எங்கனா ஓடிடுவேன் வரத வர என்ன இஸ் ஓடிடு இத யார் மாட்டாங்க இல்ல நான் இஸ்மான தப்பா நினைப்பாங்க

முதல ஒரு மணி நேரம்